ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ராகி களி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். மாவு அப்படியே ஜலிச்சிக்கலாம். அதே கப்பில் மாவு எடுத்து அதே கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன் ஒரு பேனில். அதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி மிச்சப்படுத்திக்கிட்டேன். ஒரு கால் பாகத்தோட கொஞ்சம் கம்மியாக தண்ணி மிச்சப்படுத்திக்கிட்டேன். அதில் நம்ம ஜலிச்சு வச்ச அந்த மாவுலேருந்து ஒரு 4 கரண்டி மாவு போட்டு கலக்கி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவெல்லாம் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். மாவு ஊற்றும் போது சிம்மில் வச்சுக்கலாம். மாவு ஊற்றினப்புறம் மறுபடியுமே ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சு கிண்டி விட்டுக்கலாம். நான் இந்த களி செய்து முடிக்கிறவரையிலுமே சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் தாங்க வச்சு செய்கிறேன். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் இருத்துக்கும், அடி பிடிச்சிரும், களி சரியாக வேகாது. நல்லா கொதிக்கணும். பாருங்கம்மா, நல்லா கஞ்சி கெட்டிமாயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவெல்லாம் எடுத்து அப்படியே கொப்புன்னு கொட்டிக்கலாம். இந்த மாதிரி அப்படியே ஒட்டுக்காக கொட்டணும். கொஞ்சம் கொட்டி நிறுத்தி கொட்டி நிறுத்தி அப்படி செய்யக்கூடாது. ஒட்டுக்காக இந்த மாதிரி கொட்டிடணும். கொட்டிட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சாலும் அப்படியே ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ராகி மாவு நல்லா வேகணுங்க. வேகாமல் சாப்பிட்டா தான் வயிறு வலிக்கும். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கட்டை கரண்டி பின்பக்கம் திருப்பி நான் கிண்டி விட்டுக்கிறேன். முதல்ல இந்த மாதிரி நம்ம கட்டிக்கெல்லாம் உடச்சிக்கலாம். நம்ம மாவு அப்படியே தான் கொட்டி வச்சுருக்கோம். கையை கரண்டி வச்சு கலக்கலாம் கூடாது, அப்படியே தான் வேக வைக்கணும். 20 நிமிஷம் வெந்தப்புறம் இந்த மாதிரி ஒரு மத்துக்கோல் இருந்தால் மத்துக்கோல் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கட்டை கரண்டி தான் இருக்குது என்கிட்ட. அதனால் இந்த கட்டை கரண்டி வச்சு அப்படியே தட்டி விட்டுக்கலாம். எல்லா மாவு கட்டிகள் வராத மாதிரி அந்த மாவெல்லாம் தட்டி விட்டுட்டு அப்படியே கிண்டிக்கலாம். நல்லா ரவுண்டை வளைச்சி வளைச்சி கிண்டலாம். அப்படி வளைச்சி வளைச்சி கிண்டிட்டு நடுவில் நடுவில் இந்த கேக்கு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கிண்டுவோம் பாருங்கள், கலக்கி விடுவோம் பாருங்கள் மாவை, அதே போல் கிண்டிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கட்டிகள் இருந்தால் நடுவில் உடஞ்சிரும். அப்படியே இது போல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாத்திரம் வந்து நல்லா கொஞ்சம் கீழே வந்து கனமாக இருக்கணுங்க. கனமான பாத்திரமாக இருக்கணும். அடிபாகம் வந்து நல்லாவே இருக்கணும், நல்லா கனமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைனா டக்குன்னு தீஞ்சு போயிடும். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா இருக்குது. அப்படியே 1 2 கட்டி இருந்தாலும் இந்த சமயத்தில் உடஞ்சிரும் நம்ம கிண்டும் போது. கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு அந்த கரண்டியில் இருக்க மாவெல்லாம் நல்லா வலிச்சு விட்டுறலாம். வலிச்சு விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நான் களி செய்து முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தை காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிச்சும் இருக்காது, கீழே ஒட்டவும் ஒட்டாது. நம்ம வந்து தண்ணி கரெக்டாக ஊற்றிருக்கோம். ஒரு சில மாவுகள் வந்து தண்ணி அதிகம் பிடிக்கும். பழைய மாவு ராகி வந்து ரொம்ப பழசாக இருந்தால் அடி பிடிக்கும், தண்ணி பத்தாது, அதனால் அடி பிடிச்சிரும். தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப பழைய மாவு வந்தால் ஒரு 2.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ 2 கப்பு இதே கப்பில் தான் 2 கப்பு தண்ணி ஊற்றணும் ஒரு கப் மாவுக்கு. மூடி வச்சு ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுலாங்க. மறுபடியும் பாருங்கள், தண்ணி தொட்டு கரண்டியில் இருக்க மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம் சுத்தமாக. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டு நம்ம மறுபடியும் கரண்டியும் தண்ணியில் நனைச்சி போட்டுக்கலாம். இல்லை அப்படியே களி மாவு ஒட்டிக்கும்.
அப்படியே கை வச்சு ஒரு அமுத்து அமுத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே உருட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. களி செய்கிறதுலாம் ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டம்லாம் கிடையாது. அதே போல் கட்டிகள் இல்லாமையும் செய்துக்கலாம். களி பாருங்க நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக கூட இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நான் கடையில் வாங்கின மாவு தான் உபயோகப்படுத்தியிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான களி ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு களி செய்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து களி கிண்டுறதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே எடுத்திருக்கேன். நல்லா உருட்டிக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா உருட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கூட வெடிப்பு வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி வச்சு அமுத்தி அமுத்தி விட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக கையில் தண்ணி லைட்டாக தாங்க தண்ணி தொடணும், கச்ச கச்சாண்டு ஆயிரும் இல்லைனா களி. நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு எடுத்தோம்னா களி சூப்பராக ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. பாத்திரத்தில் வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பலகையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். Thank you.